அனைவருக்கும் வணக்கம். இந்த லைவ் சாட்ல ஜோதிட சந்தேகங்கள் அப்படின்னு சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். மொத கேள்வியா ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஜோதிடம் உண்மை என்பதற்கு ஆதாரம் என்ன அப்படின்னு. ஜோதிடம் உண்மை அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் மக்கள் தான். ஏன்னா சாப்பாடு அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னா, பசித்தவனுக்குத்தான் அந்த சாப்பாடுங்கிறது உண்மைன்னு தெரியும். ஒன்றும் நடக்காது. ஜோதிடம் ஏன் பார்க்குறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே, ஜோதிடம் பார்க்காட்டி என்ன நடக்கும் அப்படிங்கிறது கேள்வியே வராது. ஜோதிடம் பார்க்காட்டி என்ன நடக்கும்? பார்க்காட்டி என்னமும் நடக்காது. உங்களுக்கு என்ன நடக்கணுங்கிற விதி இருக்கோ அது நடந்துட்டே இருக்கும். புதுசா எதுவும் நடக்க போறது இல்லை. ஜோதிடம் பார்த்தாலும் சரி, ஜோதிடம் பார்க்காட்டியும் சரி, உங்களுக்கு புதுசா எதுவுமே நடக்காது. உங்க விதி பலன், உங்க தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. உங்க தலையெழுத்து என்னமோ அது நடக்கும். அப்புறம் எதுக்கு ஜோதிடம் பார்க்கணும்? எங்க தலையெழுத்துப்படி நடந்துட்டு போகட்டும் அப்படின்னு நீங்க பேசுறீங்க, கேட்குறீங்க அப்படின்னா, விதிப்படி உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அது உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். இப்ப ஒருத்தர் வந்து நல்லா படிச்சு முன்னேறணும்னு ட்ரை பண்றாங்க. அப்ப ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு அந்த படிப்பு நல்ல விதமாக வருமா? ஒருத்தர் டிகிரி ஹோல்டரா ஆகணும்னு நினைக்கிறாங்க. அவர் டிகிரி ஹோல்டரா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அவரு காலேஜுக்கு போவாரா? காலேஜ் படிப்பை படிப்பாரா? அப்படிங்கிறதவே ஜோதிட ரீதியாக தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த படிப்புக்கு முயற்சி பண்ணலாம். ஒருத்தருக்கு பிளஸ் டூ வரைக்கும் தான் படிக்கிறதுக்கு தகுதி இருக்கு அவங்களுக்கு ஜோதிட ரீதியாக அப்படின்னா, அவங்க காலேஜுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே அவங்க போனாலும் பதிமூணுக்கு பதிமூணு அரியர், இருபதுக்கு இருபது அரியர் வச்சிருவாங்க. அப்ப நீங்க கட்டுன பணம் எல்லாம் வந்துருச்சு, மன ரீதியான பிரச்சனைகள் வந்துருச்சு.
அவரால் அந்த காலேஜில் மூணு மாதம் கூட தாக்கு பிடிக்க முடியல. டிசி வாங்கிட்டு வெளியில வந்துட்டாங்க. இப்ப நம்ம ஜோதிட ரீதியாக ஒரு நபருக்கு என்ன படிப்பு வரும் அப்படின்னு தெரிஞ்சிட்டோன்னா, இப்ப லாஸ் ஆஃப் மணி ஆக வேண்டிய அவசியம் இல்லை. டூ லேக்ஸுங்கிறது பெரிய அமௌண்ட்டு. இப்ப ஜோதிட ரீதியாக அவருக்கு காலேஜ் வாய்ப்பே இல்லை அப்படின்னா, அவர் அந்த பணத்தை கட்டி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால தான் ஜோதிடம் பார்க்குறோம். நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை கோடி பேருக்கு சிம்ம ராசி இருக்கும்? நீங்க அதை கவனிக்கணும். எல்லா சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ஒரே கிரக நிலை இருக்குமா அப்படின்னா இருக்காது. எல்லா சிம்ம ராசிக்கார இப்ப சிம்ம ராசிக்காரர்களும் மக நட்சத்திரக்காரர்களுமே ஆட்சி பிடிக்க முடியுமா அப்படின்னா இயலாக பலன் கூறுவது ஏன்னு கேட்குறாங்க. ஒரே ஜாதகத்திற்கு பல ஜோதிடர்கள் பல விதமா பதில் சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல ஜோதிடர்கள் காரணம், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த குரு காரணம். ஏன்னா இந்த பொறாமை அப்படிங்கிறது ஜோதிடர்கள்ட்டையும் இருக்கும். நம்மளை விட மேல போயிடக்கூடாது, குரு கிட்டையுமே இருக்கும். ஒரு சிஷ்யருக்கு குரு சொல்லித் தர்றாங்கன்னா பல விஷயங்களை மறைச்சிட்றாங்க. மறைக்கும்போது அந்த பாதியை எடுத்துட்டு அந்த குரு பாதியை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது அந்த சிஷ்ய பிள்ளை அந்த பாதியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு கத்துக்குட்டியா போறாங்க. அவங்க திரும்ப குருவாகும்போது அவங்களுக்கு வரக்கூடிய சிஷ்யர்கள்ட்ட அவங்க நாலு விஷயங்களை மறைச்சிடுவாங்க. அப்ப இப்படி ஒவ்வொரு சிஷ்யர்களும் குருவாகும்போது தனக்கு வர்ற சிஷ்யர்கள்ட்ட நாலு நாலு விஷயங்களை மறைச்சிடுறாங்க. அது பொறாமை குணம். தன்னை விட மேல வந்துடக்கூடாது, தனக்கு தெரிந்த வித்தைகள் அவங்களுக்கு சீக்ரெட் விஷயங்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மறைச்சு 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 எல்லாருமே ஒவ்வொரு குருவுமே ஒவ்வொரு சிஷ்யருக்கும் ஒவ்வொன்றா மறைக்கும் போது அந்த சிஷ்யர் குருவாகி அவரு ம- கொஞ்சத்தை மறைப்பாரு. இப்படியே மறைச்சு வரும்போது அந்த மொத இருந்த குரு இவங்க சொன்ன பலனுக்கு மாற்றாதான் சொல்லுவார். அப்ப இவருக்கு சீக்ரெட் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். அப்ப அவர் சொல்லுவார், இல்ல இது இந்த விஷயம் அப்படின்னு. அப்ப இந்த பழகுன அஹ், சிஷ்யர்களுக்கு பலன் மாறி வரும், குருவுக்கு ஒரு பலன் வரும். அப்ப இது யாருடைய மிஸ்டேக்னா, வித்தையை கத்துக் கொடுப்பவங்க சரியா கத்துக் கொடுக்கணும், மறைக்காம கத்துக் கொடுக்கணும். அப்பதான் ஒரு ஜாதிக்கு எல்லா ஜோதிடர்களும் ஒரே மாதிரியாக பலன் சொல்லுவார்கள்.
அதே போல இந்த ஜோதிடம் பார்க்கறதுலயும் பல வித மெத்தேடு இருக்கு. கேபி ஜோதிடம், பாரம்பரிய ஜோதிடம், நாடி ஜோதிடம் அப்படின்னு. அதுலயுமே வித்தியாசப்படுது. அதுலயுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பார்க்கறாங்க. இப்ப நீங்க எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்க ஜாதகத்துக்கு உங்க கோச்சார ரீதியாக, உங்க தசா புத்தி ரீதியாக என்ன பலன் நடக்குதுன்னு எந்த சிஸ்டத்துல, அதாவது பாரம்பரியத்திலேயோ, இல்ல கேபி ஜோதிடத்திலேயோ, இல்ல நாடி ஜோதிடத்திலேயோ சொல்லும்போது எது உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த முறையை நீங்க எடுத்துக்கணும். பாரம்பரியத்துல சொல்லும்போது அது உங்களுக்கு நடந்துட்டு இருக்குன்னா, அப்ப நீங்க பாரம்பரிய ஜோதிடமே நீங்க பார்த்துக்கணும். அதே போல நாடி ஜோதிடத்துல சொல்றது உங்களுக்கு ஒத்து வருதுன்னா அதன்படியே நீங்க பார்த்துக்கணும். வாழ்க்கை முறையில நடக்கிற விஷயங்களையும் ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய விஷயங்களையும் ஒப்பிட்டு உங்க வாழ்க்கையில அது நடந்ததுன்னா அந்த முறைய நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த முறையவே கண்டினியூஸா நீங்க பார்க்கலாம். பாரம்பரியம் வேணும்னா பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம்னா கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம்னா நாடி, புலிப்பாணி ஜோதிடம்னா புலிப்பாணி. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் உங்க ஜாதகத்துக்கு உங்க கோச்சாரத்துக்கு என்ன பலன் நடக்குதோ அதை வச்சு நீங்க அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த முறையை நீங்க பின்பற்றிக்கலாம். அடுத்தது ராகு கேது கிரகணங்கள் சூரியனையும், அதாவது சூரியன் சூரிய கிரகணம் இது அப்படின்னு சொல்றது உண்மை. ஆனா இது வந்து பாம்பு போய் விழுங்குது அப்படின்னு சொல்றது பொய்ன்னு விஞ்ஞானம். அப்ப அந்த சனி ஒரு ரவுடிக்கு ப பயந்து போய் ஒளியிற அந்த காலமே சனி பகவான் பிடிக்கப்பட்ட காலமாக சொல்லப்படுது புராணங்கள்ல. அதே மாதிரிதான் இந்த நிழல் வந்து மறையிறது அந்த நேரத்துல அது ராகுவாகவும் கேதுவாகவும் பார்க்கப்படுது. அதனால விஞ்ஞானத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அடுத்தது சூரிய குடும்பத்தில் புதிதாக ஏதேனும் கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டால், அதாவது சூரிய குடும்பத்துல ஏதாவது கிரகங்கள் விஞ்ஞானிகள் அதாவது அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டால் ஜோதிடர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு ஐம்பது நூறு வருடங்களுக்கு முன்னாகவே ஒன்பது கிரகங்களை தவிர்த்து பதினோரு கிரகங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நெப்டியூன், யுரேனஸ் அப்படிங்கிற ரெண்டு கிரகங்களை ஐம்பது நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே சேர்த்திருக்கிறாங்க ஜாதகத்துல. பழைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நெப்டியூன், யுரேனஸ் சேர்த்திருப்பாங்க. ஆனா அதுக்கு பலன் இல்லை.
நம்ம ஜோதிட ரீதியாக நம்ம என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம பலனை எடுக்கிறோம். யுரேனஸ், நெப்டியூன் சேர்த்து பதினோரு கிரகங்களா பலன் எடுக்கிறது இல்லை. வழக்கம் என்னவோ அதைத்தான் கடைபிடிக்கிறோம். அவங்களுக்கு பலன் இல்லை. இந்த ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மட்டும்தான் பலன் எடுத்து சொல்லப்படுது. புதிதா எந்த கிரகம் வந்தாலும் ஜோதிடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த கிரகங்கள் மனிதர்களை பாதிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது, ஜாதகம் பகுத்தறிவுக்கு முரணானது. ஜாதகம் பகுத்தறிவுக்கு முரணானது அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாங்க. ஜாதகம் பகுத்தறிவுக்கு முரணானது அப்படின்னா அது சரியா? அது தவறு. ஏன் அப்படின்னா, ஜாதகம், ஜோதிடம் எல்லாமே பகுத்து ஆராய்ந்து செய்யப்படுது. பகுத்தறிவு அப்படிங்கிறது என்ன? ஒரு விஷயத்த பகுத்து ஆராயணும். ஆராய்ஞ்சு அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்கணும். அதான் பகுத்து ஆராய்வது. அப்போ ஜோதிடத்துல ஒன்பது கிரகங்கள், பன்னிரண்டு ராசிகள், நட்சத்திரங்கள், பாதங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள் வருது. இது எல்லாத்தையும் பகுத்து ஆராய்ந்து அன்றைய காலகட்டத்துல அவர்களுடைய வயதை கொண்டு என்ன தசாபுத்தி காலங்கள் நடக்குது அப்படிங்கிறத ஆராய்ந்து தான் ஒரு பலன் எடுக்கிறோம். அப்ப இந்த ஜோதிடங்கிறது கணக்குங்கிறது மட்டும் கிடையாது. பகுத்து ஆராய்வது, பிரித்து பார்ப்பது, உட்பொருளை அறிவது அப்படிங்கிற வகையில இந்த ஜோதிடமும் அடங்கும். அப்படிங்கும்போது பகுத்தறிவுக்கு முரணானது ஜோதிடம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஜோதிடமே பகுத்து ஆராய்ந்து கணிதம் பண்ணி தான் எடுக்கப்படுது. உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம்.